ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 831வது நாமாவளி ப்ராணேஶ்வரீ.
ப்ராணேஶ்வரீ பிராணதாத்ரீ.
இந்த நாமாவளியினுடைய விளக்கத்தை ஒரு வரலாற்று பதிவாய் ஏற்று சிந்திக்கும்படியாக உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வேறு எந்த நோக்கத்திலையும் நம்ம பார்க்க வேண்டாம். பிராணன் அப்படிங்கிறது என்னென்னா ஹிருதி பிராணே, நம்மளுடைய உடம்புல 14 விதமான வாயு இருப்பதா சொல்கிறாங்க. பிராணன், அபானன், உதானன், சமானன், வியானன், தனஞ்சயன், கூர்மன், தேவதத்தன் அப்படின்லாம் அந்த வாயுவுக்கு ஒன்று ஒன்றும் பேரும் இருக்குது. வாத பித்த கபம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லையோ, அந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வாயுவினுடைய பெயர் பிராணன்கிறது. அந்த பிராணங்கிற காத்துக்குள்ள பிராணன் வெளியில் போயிடுத்துன்னா நாம் இறந்து போயிடுவோம். பிராணன் உள்ளே இருந்தால் மாத்திரம்தான் நாம் இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய வாயு. இந்த பிராணசக்தி வெளியில் போயிடுத்துன்னா இறந்தவர்கள்னு சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த பிராணசக்தி அது இருந்தால் இருக்கும், அது இல்லைன்னா நம்ம உயிர் உடலிலே தங்காது, விலகி சென்று விடும். உயிர் வேற, பிராணன் வேற. பிராணங்கிறது ஒரு காற்று. இந்த சக்தி, இந்த பிராணன் இருந்தால் இந்த உயிர் உடம்புல இருக்கும். இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருக்கும். உடலையும் உயிரையும் ஒட்டுகிற பசை போன்றது இந்த பிராணன். இந்த பசை நழுவி போச்சு அப்படின்னா உடலும் உயிரும் ஒட்டாது. உடலையும் உயிரும் ஒட்டி இருக்குது அப்படின்னா இந்த பிராணசக்தி இருக்குன்னு அர்த்தம். இந்த பிராணசக்தி உடம்புல இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடம்பை கொண்டு ஒரு நல் உணர்வை, நல்ல அனுபவத்தை நாம் பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு பேராற்றல் கொண்ட ஒரு காற்று வடிவம், அதில் அம்பாளை உபாசனை பண்ணுறது. இதை தான் பதஞ்சலி பிராணாயாமம், ஆயாமம்னா அடக்கி ஆள்றதுன்னு அர்த்தம். பிராணன் அப்படிங்கிற காற்றை அடக்கி ஆளுவது. யம உபரமேனா நம்ம சௌக்கியத்துக்கு அதை ஆட்டி படைக்கிறது. அப்படின்லாம் யாரும் ஆட்டிலாம் படைக்க முடியாது. அபியாசத்தினால, முயற்சியினால் அதை அடைஞ்சிருக்கா பெரியவாள்லாம் தேவதையினுடைய அனுகிரகத்தினால. அந்த காத்துக்குள்ளே உபாசனை பண்ணுற அந்த சாமிக்கு தான் பிராணேஸ்வரின்னு பேர். இதுக்கெல்லாம் தியான முறை வழிபாட்டு இருக்குது. இவா என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, இந்த முறையில் இதுவும் ஒரு வழிபாட்டு முறை. எப்படி ஒரு மனிதனுடைய உடம்புல பிரகட ஆக்கிருதி அப்படின்னு சொல்லணும், உடம்புல அம்பாள் இருக்கான்னு அர்த்தம். இந்த இடத்துல பிராண ஈஸ்வரி, பிராணன் மூச்சு காற்றிலே அம்பாளை தியானம் பண்ணுறது, அந்த மந்திரத்தினால அதை கொண்டு வருவாள். அந்த பிராணாயாமம் பண்ணுறோம்ல, பிராணாயாமம்னா என்ன? காற்றை மூச்சு உள்ளுக்கு இழுக்கிறோம், உள்ளே கொஞ்ச நாள் வச்சுக்கிறோம், அப்புறம் வெளியில் விடுறோம். இந்த வெளியில் விடும்போது வேறு வாயுவாக வருதுங்கிறா. உள்ளே இழுக்கும்பொழுது நம்ம உலகியலில் இருக்கக்கூடிய வாயுவை இழுக்கிறோம், உள்ளுக்குள்ளே அது பிராணசக்தியாக மாறி செயல்படுது. அதுதான் பூரக கும்பக ரேச்சக அப்படின்லாம் யோக சாஸ்திரம் தனியாக சொல்லும். இதே சாஸ்திரம்தான், இதே விஷயந்தான். ஆனால் அந்த சாக்த சமயத்தில் என்ன பண்ணுறான்னா, உள்ளுக்குள்ளே அந்த காற்று வருது பார்த்தீங்களா, அது ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சுருப்பான். அதே மாதிரி உள்ளுக்குள்ளே நிறுத்துவா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மூச்சை தம் கட்டி நிறுத்துவா, அப்படியே நிறுத்திக்கிறது வெளியில் விடாமல். அதுக்கப்புறம் பொறுமையாக ஒரு குறிப்பிட்ட அளவில் வெளியில் விடுவாள். இதை தான் நம்ம பிராணம்னு சொல்கிறோம். இதையே இந்த பிராணேஸ்வரின்னு இது ஒரு பிராணாத்மவாதம்னு ஒரு வாதம். அது ஒரு தேவதை. அது இதுக்கு உபாசன மூர்த்தி வந்து காளி. இந்த பிராணேஸ்வரின்னு சொல்லப்படுறவ காளி. இவ வந்து மயானத்தில் இருக்கிறதா சொல்லப்படுறது. இவளுக்கு வந்து உருவம் கிடையாது. இந்த பிராணேஸ்வரிக்கு உருவம் கிடையாது. உருவம் இல்லாமல் யார் உபாசனை பண்ணுறாளோ ஒரு குறிப்பிட்ட மந்திரம் சொல்லுவாள். அந்த மந்திரம் வந்து மூன்று பெரிய பகுதிகளை கொண்டு இருக்கிறது. அந்த மந்திரத்தில் சொல்லும்போது அந்த மந்திரத்தின் வழியாக உள்ளுக்குள்ளே மூச்சு காற்று வழியாக அம்பாள் நம்ம உடம்புக்குள்ளே பூந்துருவாள், நம்ம உடம்புக்குள்ளே இருப்பாள், திருப்பி வெளியில் வருவாள். இதுதான் அந்த பிராணாயாமத்திலேயே அந்த மந்திரத்தை கலந்துருவாள். கலந்து கலந்து அப்போ மூச்சை இழுக்கும்போது அந்த மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரத்தை சொல்லும்போது மனதில் ஒரு குறிப்பிட்ட உருவம் சொல்லுவாள். ஒரு மூன்று விதமான உருவம். ரேச்சகத்துக்கு ஒரு உருவம், கும்பகம் உள்ளே வச்சுக்கிறதுக்கு ஒரு உருவம், வெளியில் விடுறதுக்கு ஒரு உருவம். இது ஒரு பெரிய சாஸ்திரமாகவே இருந்திருக்கு. இப்போ இது வழக்கொழிந்து போய்விட்டது. இதை மயானத்தில் அபியாசம் பண்ணியிருக்கா. பிராணேஸ்வரின்னு இந்த சுவாமிக்கு பேர். அந்த மந்திரம், அந்த மந்திரத்துக்கு தியானம் இருக்குது. அந்த மந்திரம் ஜபம் பண்ணுறவா பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும், மயானத்தில் வாசம் பண்ணணும், அபியாசம் பண்ணணும், பிராணாயாமம் அபியாசம் பண்ணணும். அப்படி அபியாசம் பண்ணும்போது ஒரு பிராணனை அம்பாளை வந்து ஏற்கனவே மயானமாக இருக்கிறதுனால உடலோடு உயிர் பிரிந்த இடத்துல ஆவி வழியாக இருக்கக்கூடியதை இவா உடம்புக்குள்ளே வாங்கிப்பா, உள்ளுக்குள்ளே வாங்குவா. அந்த மூச்சு காற்று, அந்த காற்றை பிராணேஸ்வரின்னு சொல்கிறான். இது மாதிரி ஒரு சமயம் இருந்திருக்கு. சரி, இவாளுக்கு என்ன வல்லமை, இவாளுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவாளுக்கு வந்து மரண காலம் தெரியும். இந்த பிராணேஸ்வரியை உபாசனை பண்ணுறவாளுக்கு இவன் இப்போ இறக்க போகிறான் அப்படின்னு சொல்லுவாள்.
அரசர்கள் என்ன பண்ணியிருக்கா, யுத்தம் பண்ணுறவா இவாளை பயன்படுத்தியிருக்கா. இந்த பிராணேஸ்வரியை உபாசனை பண்ணுற உபாசகனை அரசர்கள் கண்டறிந்து அவங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தெய்வீக ஆற்றலை மக்களுக்கு ஆள்வதற்காக அரசர்கள் அதை பயன்படுத்தி கொண்டார்கள். அரசர்கள் தான் நிறைய கோயிலை கட்டி வச்சுருக்கான், அவர்கள் பயன்படுத்தினார்கள். நாரையூரில் ஒரு சின்ன குழந்தை பூஜை பண்ணுறது, அப்படி பூஜை பண்ணால் பிள்ளையார் நேரில் வந்து சாப்பிட்றாருன்னு சொன்னான். இது ராஜராஜ சோழன் காலத்தில் நடந்தது. புனிதா அந்த அந்த குழந்தை எங்கே பூஜை பண்ணுதோ அங்கே போவோம் நம்ம அப்படின்னு அங்கேயே போய் ராஜாங்கத்தில் போய் அங்கே குழந்தைக்கு பூஜை பண்ண சொல்லி இந்த மாதிரி திருமுறையெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டு சொல்லு, அந்த வழியிலே ராஜா பிடிச்சிப்பா. அந்த மாதிரி இந்த பிராணேஸ்வரியை உபாசனை பண்ணுறவாளை ராஜா வந்து தன்வசத்தில் வச்சுருப்பான். அப்படி வச்சு அவள் என்ன பண்ணுவான்னா, எதிரிய பரமந்திர விபேதினி அப்படின்லாம் மந்திரம் இருக்குது, நம்ம லலிதாசிராமத்திலே வரும், திருசதியில் வரும், அஷ்டோத்தரத்தில் வரும் இந்த பரமந்திர விபேதினா. அவள் என்ன பண்ணுவான்னா, இந்த மந்திரத்தை இந்த பிராணேஸ்வரியை சித்தி பண்ணிண்டவா என்ன பண்ணுவான்னா, இறப்பு பிறப்பு இது ரெண்டுத்தையும் கணித்து சொல்லுவார்கள். இந்த குழந்தை வந்து இத்தனாந்தேதி பிறக்கும், புள்ளதாச்சியாக இருக்கான்னு சொல்லுங்களேன் அந்த காலத்தில். இப்போ நிறைய சயின்ஸ் வந்துடுது. அந்த பிறக்கக்கூடிய நேரத்தை சொல்லுவாள், இவன் பிறந்து என்ன செய்வான் இந்த நாட்டுக்கு அப்படின்லாம் சொல்லுவாள். அந்த ஜோசியமும் சொல்லுவாள். அவள் சொல்கிறது அப்படியே இருக்கும். இந்த குழந்தை இத்தனை வயசு வரைக்கும் வாழும், இத்தனை வயசில் இது மரிக்கும், இதுக்கு இத்தனை பேர் கூட பிறந்தவா இருக்கா, இதனுடைய இத்தனாவது ஆண்டில் இவனுடைய சகோதரன், அப்படி இப்படின்லாம் சொல்லுவோம். அது ஜோசியம் அவ்வளோ தெளிவாக சொல்லுவோம் இந்த பிராணேஸ்வரிங்கிறது. ஆனால் அந்த சமயம் வந்து இப்போ குன்றி போய்விட்டது. அதை பின்பற்றுபவர்கள் கடினமான முறை, அபியாசம், மூச்சில் கொண்டு வரணும் சுவாமியை, தனியாக வாசம் பண்ணணும் மயானத்தில். அதில் வந்து பின்பற்றுகிறவர்கள் சொல்லுகிறவர்கள் இறைவியினுடைய உத்தரவு ஒழுக்க முறைமை அது சார்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் போது அந்த பண்பு இல்லாத போயிட்டு எதிரி நாட்டு அரசர்களுடைய விஷயத்தை என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இந்த பிராணேஸ்வரியை உபாசனை பண்ணி தான் நினைச்சதை அவளே செய்ய வைப்பாள், அவளை கொண்டு. அதுதான் புத்திவசம்னு பேர். இவ அருமையாக ஜாதகம் சொல்லுவாள். அதே மாதிரி புத்தியை மாற்றுவாள். ஒரு இந்த கெட்ட பழக்கம்லாம் இருக்குது, இல்லை ஒரு எதிரியாக இருக்கான், சும்மா சண்டை போட்டுட்டே இருக்கான் அப்படின்னா இந்த சாமியார் நினச்சா இந்த பிராணேஸ்வரியை உபாசனை பண்ணி அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கருத்தை மாற்றி ஒரு சரியான கருத்துக்கு ஒரு மனிதனை செலுத்துகிற பேராற்றல் மிக்கவர்கள் இந்த சன்னியாசிகள். இது ஒரு சந்நியாச உபாசன முறை. யோகிகள் இவாள்லாம். இவாளுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு சொன்னால், ஆமை இருக்குல்ல, அந்த ஆமையை வந்து தன்னுடைய காலில் அடக்கி வச்சுருப்பாள். இவா இருக்கிற இடத்துல ஒரு ஆமை வாசம் பண்ணும். அதுதான் பிராணேஸ்வரிக்கு அடையாளமே. அது அவளே சுற்றி சுற்றி வரும், எங்கேயும் போகாது.
அதை அது பக்கத்தில் இருப்பாள், யாராவது கொடுத்தா அந்த குறியை கேட்டு கரெக்டாக சொல்லிடுவாள். அதுதான் பிராணேஸ்வரி. அவளால் வணங்கப்படுற ஒரு இதயத்தில் வச்சு வணங்கப்படுற ஒரு சாமி, மூச்சு காற்றை கடவுள் என்று வழிபடுகிற ஒரு சமயம். அதெல்லாம் சரிதான். இதெல்லாம் நான்லாம் சாமியாரெலாம் ஆக போகிறதில்ல, நம்ம ஆற்றுல இருக்கோம், க்ஷேமமாக இருக்கணும், ஏதோ பிராணேஸ்வரின்னு ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் உடலில் தளர்ச்சி வருது பார்த்திங்களா? நிறைய பேருக்கு வந்து அப்படியே தளர்வாயிடும். முதுமையின் காரணமாக வரலாம், வியாதியின் காரணமாக வரலாம், மனக்கவலையின் காரணமாகவும் தூக்கமின்மையின் காரணமாகவும் இந்த தளர்ச்சி வரலாம். அந்த உடல் தளர்வை நீக்கும் இந்த மந்திரம். பிராணேஸ்வரின்னு தொடர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணிகிட்டே வந்தால் உடல் சோர்வடையாமல் ஒரு புத்துணர்வை தரக்கூடிய ஒரு பண்பை நமக்குள்ளே ஏற்படுத்த வல்ல ஒரு பெரிய அனுபவத்தை தரக்கூடிய நாமாவளி சொல்லி அந்த அனுபவத்தை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.